இன்னும் அதிகமாக முதலீடுகளை நாம் எதிர்பார்க்கலாம். தமிழகத்தில் ரயில்வே துறை இன்னும் வேகமாக வளராததற்கு காரணம், தமிழகத்தில் அவர்கள் சொன்னார்கள், சில திட்டங்கள் ஏற்கனவே அறிமுகப்படுத்திய திட்டங்களை கூட நிறைவு செய்ய முடியாததற்கு காரணம் தமிழகத்தில் இருந்து மத்திய ரயில்வே அமைச்சரை வேகப்படுத்துவதற்கும் அதனால் தகவல்களை சொல்வதற்கும் இங்கே உள்ளவர்கள் தவறிவிடுகிறார்கள் என்பதும், நிலம் கையகப்படுத்துவதில் கூட பிரச்சனைகள் இருக்கும் என்பதனால் ரயில்வே திட்டங்கள் தாமதப்படுத்தப்படுகிறது என்று இங்கே ரயில்வே பயணியர் சங்கத்தை சார்ந்தவர்கள் மற்றும் பொதுநலவாதிகள் ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். தமிழகத்திற்கு என்று கேரளால ரயில்வே அமைச்சர் இருக்கிறார்கள், தமிழகத்தில் இன்று ரயில்வே அமைச்சர் வேண்டும்னு. நான் விளையாட்டா சொன்னேன், தமிழகத்துல ஜெயில்ல அமைச்சர் இருந்தார், வெயில்ல வந்தவொடனே அமைச்சர் ஆனார், ஆனா ரயிலுக்கு அமைச்சர் கிடையாது. அதனால உபயோகமாக எந்த திட்டத்தையும் தமிழக அரசு கொண்டு வராது. அதனால் அந்த அவர்கள் அந்த சங்கத்தை சார்ந்தவர்கள் கோரிக்கை வைப்பதை போல, மக்கள் கோரிக்கை வைப்பதை போல தமிழகத்தில் ஒரு ரயில் அமைச்சர் இருந்தால் இந்த திட்டங்களை வேகப்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும் என்பதும் எனது கருத்து. என்னை பொறுத்தமட்டில் இன்றைய காலகட்டத்தில் தமிழகத்தில் இன்னும் திட்டங்கள், இங்க என்ன ஒரு பொங்கல் பரிசு கொடுத்தா பல லட்சம் பேர் எங்களுக்கு அந்த பரிசு வேண்டாம் என்று சொல்லுகின்ற நிலை தமிழகத்தில் இருக்கிறது. இது மிகவும் கவலை அளிக்கக்கூடியது. ஏனென்றால் பொங்கல் பரிசாக ஆயிரம் ரூபாய் கொடுக்கும்போது எதிர்கட்சியா இருக்கும்போது முதலமைச்சர் நான் ஐயாயிரம் கொடுப்பேன், ஆறாயிரம் கொடுப்பேன்லாம் சொல்லிட்டு இருந்தார். ஆனா தாங்கள் ஆட்சிக்கு வந்த பின்பு மக்களின் நலன் உதாசீனப்படுத்தப்படுகிறது என்பதை நான் வலிமையாக கண்டனத்தை இங்கே பதிவு செய்கிறேன். விளம்பர அரசு மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நான் பதிவு செய்கிறேன்.
மேம், பல ஆண்டுகளாகவே வந்து செயல்படுத்தப்படாத பல ரயில்வே திட்டங்கள் இருக்கு. குறிப்பா சென்னையில இருந்து பாண்டிச்சேரி வழியா ஈசிஆர் போற அந்த திட்டத்துக்கு வந்து எந்த விதமான ஒப்புதலும் அளிக்காம இருக்கு. இப்ப கூட அருப்புக்கோட்டை வழியா தூத்துக்குடிக்கு போற திட்டங்களுக்கும் மத்திய அரசு நிதி ஒதுக்குறது இல்ல அப்படிங்கிறது தான் மாநில அரசோட குற்றச்சாட்டா இருக்கு.
இல்ல, மாநில அரசு அப்படிதான் குற்றம் சாட்டி கொண்டிருப்பார்கள். மத்திய அரசு பாத்தீங்கன்னா தூத்துக்குடி ரயில்வே திட்டத்தை பற்றி ஒரு கருத்து சொன்னார், அது தவறு என்ற உடனே உடனே அவங்க கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. தொடர்ந்து மரியாதைக்குரிய அஸ்வினி, ஏன்னா நான் புதுச்சேரி எல்ஜியா இருக்கும்போது வீடியோ கான்ஃபரன்ஸ்ல கேட்டு எந்தெந்த திட்டங்கள்லாம் கிடப்பில் இருக்குன்னு பாட்டு அதையெல்லாம் நிறைவேற்றி தந்தார். அதனால் தான் நான் சொல்றேன், உங்க கேள்விக்கு என்னோட முந்தைய கருத்திலே பதில் இருக்கிறது. வேகப்படுத்தாததற்கு காரணம் இங்கே அந்த அந்த சங்கத்தை, ரயில்வே சங்கத்தை சார்ந்தவர்கள் இன்னொன்னு கேட்கிறாங்க, அந்தந்த மாவட்டத்திற்கு ரயில்வே அதிகாரி இருக்கணும், அப்பதான் விரைவுபடுத்த முடியும்னு. கொஞ்சம் வேற மாதிரி யோசித்து சிந்திச்சு செய்யுங்களேன்றதான் எனது கருத்து. தமிழக அரசு அப்படிப்பட்ட ஒரு இன்னைக்கு மீன் வளத்திற்கு கூட ரொம்ப நாளா மீன் பத்தி பேசிக்கொண்டே இருந்தாங்க. நாங்க வந்த பிறகுதான் மீன் வளத்திற்கு என்று தனி அமைச்சகத்தை கொண்டு வந்தோம். அதே மாதிரி சில விஷயங்களை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றதுதான்.
இந்த ரயில்வே பொறுத்தவரை கேபினெட் மினிஸ்டர் இருக்காரு, ஸ்டேட் மினிஸ்டர் இருக்காரு.
ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்க முடியும். ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு மினிஸ்டர் எப்படி நியமிக்க முடியும்?
இல்ல இருக்கிறாங்களே, கேரளால இருக்கிறாங்களே, விரைவுபடுத்த இல்ல அந்த சங்கத்தை சார்ந்தவர்கள் அது ஏன் அப்படிலாம் இருந்தா நல்லது அப்படின்னு.
கேரளா
நீங்க தான் ஜெயிலுக்கு அமைச்சர் வைக்கிறீங்களா, அப்புறம் ஏன் ஒரு ரயிலுக்கு ஒரு அமைச்சர் வச்சா என்னன்னு நான் கேட்கிறேன்.
இல்ல மாநில ரயில்வே அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கணும்னு சொல்றீங்களா? இல்ல எப்படி இருக்க முடியும்?
இல்ல அதைத்தான் சொல்றாங்க, நான் என்னோட கருத்து இல்ல. கேரளால அப்படி இருக்காங்க, அதே மாதிரி தமிழகத்திலேயே நியமனம் செய்யுங்க என்று ரயில்வே பயணீட்டாளர்கள் சங்கம் ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க.
இல்ல அப்படி பண்ண முடியுமா மேம்? ரயில்வேக்கு மாநிலத்தில இருந்து ஒரு அமைச்சரை நியமிக்க
அப்படி இருக்குன்னு சொல்றாங்க. அது டெக்னிக்கல் ஃபீசிபிலிட்டி எனக்கு தெரியாது. இருக்கு, கேரளால இருக்கு, நான் படிச்சேன், படிச்சதை தான் சொல்றேன்.
மேடம், இப்போ நிலம் கையகப்படுத்தலைன்னு சொல்றீங்க. ஈசிஆர் டு பாண்டிச்சேரிக்கு வந்து பாண்டிச்சேரியில் மட்டும் ஒரு பதினோரு கிலோமீட்டர் தான் எடுக்கணும். அதுவும் அவங்க தயாராக இருக்கிறாங்க. அப்புறம் ஏன் அது அந்த
இல்ல அது ஈசிஆர்ல வந்து அங்க மட்டும் இல்லையே, தமிழகத்தையும் சேர்ந்துல இணைக்குது. நாங்க ஏர்போர்ட்டுக்கே நாங்க நிலம் கேட்டோம், ஏர்போர்ட்ல தமிழகமும் சேர்ந்து வருது.
பக்கிங்ஹாம் கெனால் பக்கிங்ஹாம் கெனால்ல ரயில் ரயில் முன்னாடி கிட்ட இருக்கும்போது கொண்டு வந்தாங்க.
அதனால
அந்த ப்ராசஸ் அப்படியே நின்று ஸ்டாப் ஆயிடுச்சுங்க. இப்போ அங்கேருந்து எடுத்து
இல்ல இல்ல அது ஈசிஆர் திட்டம் வெறும் நில கையகப்படுத்துறது மட்டும் இல்ல, அங்க வந்து பசுமையில வந்து வேற ஏதோ சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அந்த கடற்கரை ஓரமாக அந்த ஈசிஆர் ரோடுல ரயில்வே திட்டத்தை அமைத்தால் அங்கே பசுமை சூழலுக்கு பிரச்சனை வரும். ஏன்னா நாங்க இருந்ததுனால சொல்றேன், அந்த ஆராய்ச்சியில தான் தாமதப்படுத்தி தர அதுக்கு கிளியரன்ஸ் கிடைச்சதுன்னா நிச்சயமா அது கொண்டு வரும். அது இப்போ உள்ள நிர்வாகத்தை கேட்கணும். ஏன்னா அங்கிருந்து வந்து ஒன் இயர் ஆயிடுச்சு.
ஆந்திரால ஆந்திரால இருந்து பக்கிங்ஹாம் கெனால்.
சிஎம்ஆர்எல் திட்டத்துக்கு மேடம் வந்து அமித்ஷா அடிக்கல் நாட்டி பேர் மட்டும் தான் வச்சார், சோறு வைக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி நிதியமைச்சர் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. குறிப்பா வந்து நிதியை ஒதுக்குறதுக்கு முன்னாடி இருபத்தாறாயிரம் கோடியை வந்து தமிழ்நாடு அரசு மட்டும் சொந்த நிதியில செலவு பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி.
இப்போ இல்ல அதாவது இல்ல இல்ல அது ஏன் சொந்த நிதியில செலவு பண்ணீங்க? நாங்க பாத்துக்கிறோம் நீங்க சொன்னீங்க, நாங்க பாத்துக்கிறோம்னு சொன்னீங்க, அதனால நாங்க நாங்க இந்த திட்டத்தை நாங்க நிறைவு செய்யறோம்னு நீங்க செய்ய முடியாதுன்னு என்னைக்கு சொன்ன உடனே மத்திய அரசு அதற்கான நிதியை ஒதுக்கி இருக்கிறார்கள். அதனால இன்னைக்கு வந்து பல திட்டங்களை தமிழக அரசு விரைவுபடுத்தாதற்கு காரணம் அதன் மீது இவர்களுக்கு அக்கறை இல்லை. அக்கறை இருக்கின்ற எல்லா திட்டங்களையும் மத்திய அரசு செவிசாய்த்து கொண்டுதானே இருக்கிறது. அதைத்தானே நாம இன்னைக்கு சொல்றோம்.
திரும்ப தென் மாநிலங்கள் வந்து நிதி ஒதுக்கீடுல புறக்கணிக்கப்படுது, குறிப்பா தமிழகம் புறக்கணிக்கப்படுகிறது நிதியமைச்சரோட குற்றச்சாட்டை.
இப்ப நிதி அமைச்சர் குற்றம் சாட்டுகிறார், ஏழாயிரத்தி ஐநூறு கோடி என்று எல்லா மாநிலங்களுக்கும் ஒதுக்கப்படும், தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்துல இது தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டே இருப்பார்கள். ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கல, அதனால நாங்க வந்து மத்திய எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இது விவாதத்திற்குட்பட வேண்டியது. சும்மா எப்ப பார்த்தாலும் இந்த குற்றச்சாட்டை விடுத்துவிட்டு உண்மையிலேயே கொடுக்கப்படுவதை தமிழக அரசு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதுதான்.
இல்ல, மற்ற மாநில
எந்த பாராபட்சம் செய்வதற்கு என்ன காரணம் இருக்கிறது?
மற்ற மாநிலங்களை ஒப்பிடும் போது தமிழ்நாட்டை
அப்படிலாம் இல்லை. எல்லா மாநிலத்திற்கும் என்ன அளவீடு, அதாவது விஞ்ஞானபூர்வமாக, அறிவுபூர்வமாக, கணக்கு பூர்வமாக எப்படி சயின்டிபிக்கா எப்படி நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறதோ அப்படிதான் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. எங்கேயுமே தமிழ்நாட்டுக்கு நம்ம கொடுக்க கூடாது, அதனால அது கட் செய்ய சொல்ற நிலைமை மத்திய அரசிடம் இல்லவே இல்லை. இது இவர்கள் கொடுக்கின்ற ஒரு பொய் குற்றச்சாட்டு என்பதை நான் பதிவு செய்கிறேன்.
இல்ல மேம், கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா தென் மாநிலங்கள் நாலு மாநிலத்துக்கு சேர்த்து இருபத்தி ஏழாயிரம் கோடி ரிலீஸ் பண்றாங்க. ஹிந்தி பேசுற மாநிலங்கள்ல மொத்தமா எழுபதாயிரம் கோடி.
இப்ப இது இதை ஆ இல்ல இல்லை இது நான் ரொம்ப தவறு நான் சொல்றேன். ஹிந்தி பேசுற மாநிலம், கோமியத்துக்கு இந்த பக்கம் உள்ள மாநிலம், அந்த தயவு செய்து அப்படிலாம் பேசாதீங்க. இந்தியாவின் ஒருமைப்பாட்டை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நிலைநாட்டி கொண்டிருக்கிறார். மத்திய அரசு எந்த பாராபட்சம் இல்லாமல் தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பாராபட்சமாக நடந்து கொண்டிருப்பதை போல ஒரு மாய தோற்றத்தை தமிழக அரசு ஏற்படுத்துகிறது என்ற குற்றச்சாட்டை நான் இங்கே வைக்கிறேன்.
இல்ல மேம், மக்கள் தொகை குறைவாக இருப்பதன் காரணமாகத்தான் இல்ல மேம் நிதி ஒதுக்குறாங்க.
அவ்வளவுதான் தம்பி, நான் சொல்லிட்டேன்ப்பா, நான் சொல்லிட்டேன். இதுக்கான பதில் சொல்லி பதில் சொல்லிட்டேன். நீங்க அப்புறம் வேணா வெரிஃபை பண்ணிக்கிட்டேன்.
இல்ல சந்திரபாபு நாயுடுவே சொல்லியிருக்காரு மேம். அதை நான் ஹிந்தி நான்
சரி.
மாட்டு கோமியம் சாப்பிடலாம்னு சொல்றீங்க.
கேக்குறேன்
ஆ
இது வந்து மாட்டு கோமியம் சாப்பிடலாம்ன்றீங்க. இது இந்தியன் மெடிக்கல் கவுன்சில்ல ப்ரூவ் பண்ணிருக்காங்களா?
அதாவதுப்பா, இது ஆயுர்வேதம், இது வந்து ஆயுஷ்னு இன்டகிரேட்டட் மெடிசன்.
எய்ட்ஸுக்கு கூட கண்டுபிடிச்சி
இல்லை, ஒரு நிமிஷம், இன்டகிரேட்டட் மெடிசன் அது ஆராய்ச்சி பூர்வமாக கோமியத்திட்ட மைக்ரோ ஆர்கானிசத்தை ப்ரிவென்ட் பண்ற கேரக்டர் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால தான் வீட்டுக்கு முன்னால தெளிப்பாங்க, அது வீட்டுக்கு முன்னால தெளிப்பாங்க. அதனால அது வந்து ஆராய்ச்சி பூர்வமாக ஆயுர்வேதத்தில் மாட்டின் சிறுநீர் என்கின்ற கோமியம் மருந்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது அமிர்த நீர் என்று குறிப்பிடுகிறார்கள் அதை. ஆக அந்த மருத்துவத்துல அந்த மருத்துவத்துல
எய்ட்ஸுக்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, கேன்சர் கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த மாதிரி வரிசையில தான் இதுவும் போகுமா?
ஆயுர்வேதத்துல அது மருந்துன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து நம்ம நம்ம தமிழ்நாட்டுல நம்ம சங்க இலக்கியத்துல மாட்டு சாணம் பூசிய முற்றங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதா இல்லையா? அப்ப மாட்டு சாணத்துல உங்களுக்கு கிருமி நாசினி இருக்குன்னா மாட்டு சிறுநீர்லயும் கிருமி நாசினி இருக்கு. அதைத்தானே நம்ம சொல்றோம். எல்லா எல்லா மிருகங்கள்ல உள்ள நம்ம சொல்லல. இந்த சிறுநீருக்கு இந்த இந்த குணம் இருக்கிறது என்பது ஆராய்ச்சி பூர்வம். இன்னும் சொல்ல போனா மியான்மர், ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளை இதை எடுத்துக்கொள்கிறார்கள். அதனால இது ஒட்டுமொத்தமா புறந்தள்ள முடியாது. இது ஆயுர்வேதத்தில் மருந்தாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஆராய்ச்சி பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்று நான் சொல்றேன்.
மேம், கிருமி நாசினிங்கிறது வேறு, காய்ச்சலுக்கு நான் பயன்படுத்துறேன்னு ஐஐடி டைரக்டர் சொல்றேன்.
இல்ல, அது அதுக்கு வந்து எண்பது வகையான நோய்களுக்கு அதை பயன்படுத்தலாம்னு ஆயுர்வேதம் சொல்றது. அதுல அவங்க அவர் சொன்ன காய்ச்சல் வந்து அந்த எண்பது வகையான நோயில ஒன்னா இருந்திருக்கலாம்ல. ஒரு அறிவுபூர்வமாக, ஒரு விஞ்ஞான பூர்வமாக ஒரு தொழில்நுட்ப கல்லூரியை தலைமை தாங்கி கொண்டிருப்பார் சும்மா சொல்வாரா நான் கேட்கிறேன். ஆக நீங்க வந்து என் உணவு என் உரிமைன்னு நீங்க சொல்றீங்க. ஒரு இடத்துல போய் மாட்டு இறைச்சியை கொண்டு அலுவலகத்துல தூக்கி வீசுறீங்க, இத மாதிரிலாம் செய்றீங்க. ஆனா விஞ்ஞான பூர்வமாக அது மருந்து என்று சொல்லும் போது ஏன் அதை ஒத்துக்கொள்ள மறுக்கிறீர்கள்? பாஜகவோ இல்லை என்றால் இந்திய பண்பாட்டு முறையில எது சொன்னாலும் அதை ஒத்துக்கொள்ள மாட்டோம். அது படித்தறிந்தவர்கள், அது உண்மை. அவருக்கு என்ன உள்நோக்கம் இருக்க முடியும்? கோமியம் என்பது அது பதப்படுத்துவது, பஞ்சகவியம் என்பது இன்னைக்கு அமேசான்லேயே கிடைக்குது. அதனால இது சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணது என்பது நான், ஏன்னா இன்டகிரேட்டட் மெடிசன்ல எனக்கு நம்பிக்கை உண்டு. நான் வந்து படிக்க மருத்துவம் படித்த அலோபதி படித்த டாக்டர். ஆனா ஆயுஷ் என்ற இன்டகிரேட்டட் மெடிசன்ல எனக்கு நம்பிக்கை உண்டு. அதுல இதுக்கு என் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது, அதை நான் சொல்கிறேன்.
நேற்று நடிகர் விஜய் வந்து பரந்தூர் சென்று அஹ், ப- அங்க அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திச்சிருக்காரு. விமான நிலையத்துக்கு வந்து கடுமையான எதிர்ப்புகளை பதிவு பண்ணியிருக்காரு.
இப்ப
வேறு இடத்துல வந்து விமான நிலையத்தை கொண்டு போகணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆ ஆ எப்ப சொல்றாரு? தொள்ளாயிரத்தி பத்து நாட்கள் மக்கள் போராடுறாங்களாம். தொள்ளாயிரத்தி பத்தாவது நாள் இவர் போறாராம். பரந்தூருக்கு பறந்து போனாரா? நான் கேட்கிறேன், மறந்து போனாரா? இதுவரைக்கும் மறந்து போன பரந்தூருக்கு திடீரென்று பறந்து போனார்னா என்ன அர்த்தம்? சினிமால நடிக்கும் போது பரந்தூர்ல நம்ம காதுல விழாதுப்பா, டேக் மட்டும்தான் போகும். இப்ப டேக் ஆஃப் ஆகணும். சினிமால நடிக்கும் போது டேக் மட்டும்தான் கேட்கும். பரந்தூர்ல மக்கள் ஓலம் போட்டுட்டு இருப்பாங்க, அப்பெல்லாம் கேட்கவே கேட்காது. அங்க முடிச்சிட்டு இங்க டேக் ஆஃப் ஆகணும்னு உடனே இங்க ஒரு டேக் ஆஃபுக்காக அங்க போயிட வேண்டியது. என்னப்பா இது? இது வந்து மாநில அரசு தேர்வு செய்து கொடுத்த இடம். மாநில அரசு தேர்வு செய்த குடத்தை இடத்தை மத்திய அரசு ஏன் ஏற்றுக்கொண்டது என்றால், மீனம்பாக்கத்திலிருந்து கனெக்டிவிட்டி இருக்கணும், பெங்களூர் ஹைவேல இருந்து கனெக்டிவிட்டி இருக்கணும், டிஜிட்டல் கனெக்டிவிட்டி இருக்கணும். என்னொன்று ஐயாயிரத்தி ஐநூறு ஏக்கர்ல ஆயிரத்திற்கும் குறைவான ஏக்கர் புஞ்சை நிலங்கள் இருக்கிறது. நான் விவசாயிகளுக்காக உண்மையிலேயே நான் அவர்களை எதிர்த்தோ இல்லைன்னா நாங்க வளர்ச்சிக்கு ஆதரவானவன் அப்படின்னு சொல்ற மாதிரியே நாங்களும் விவசாயிகளுக்கு ஆதரவானவர்கள் தான். இதே விஜய் விவசாயிகளுக்கு கொடுக்கின்ற காம்பன்சேஷனை கொஞ்சம் கூட்டி கொடுங்க, இல்லைன்னா அவங்க மேல வழக்குகளை ரத்து செய்யுங்க, அவங்க நியாயத்திற்கு போராடுகிறார்கள் என்று சொன்னால் நான் கேட்டிருப்பேன். நீங்க இவ்வளவு வருஷம் கழிச்சு இடத்த மாத்துங்கன்னா ஏன் முத நாளே வந்து சொல்லல? இன்னொரு இடம் இருந்தா சொல்லுங்க. இப்ப இவ்வளவு பண்ணி நிலம் கையகப்படுத்த ஆரம்பித்த பின்பு நான் பறந்து பரந்தூருக்கு வருவேன் என்றால் அது பொது நலமா சுயநலமா என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்பதுதான் எனது கருத்து.
மேம் தமிழகத்துல மேம் தமிழகத்துல அஹ், கோமியம் விற்பனை அதிகமாச்சுன்னா மதுபான விற்பனை குறையும்னு நினைக்கிறாங்க.
நன்றி தம்பிங்களா. நிறைய <laughs> ஒருவேளை அப்படி நினைக்கிறாங்களோ என்னமோ. கோமியம் ஒன்றும் டாஸ்மாக் கூட கெட்டது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அவங்க கோமியத்தை எல்லாம் குடிக்க ஆரம்பிச்சா அதனால டாஸ்மாகை பற்றி க கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். நம் நன்றி தம்பிங்களா, ரொம்ப நன்றி உங்களை எல்லாம் பார்த்தது.
வெஸ்ட் பெங்கால்ல வந்து இந்த ஆர்ஜி ஹாஸ்பிட்டல் மர்டர் கேஸ், அதுல வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு.
ஆ
இந்த ரேரஸ்ட் ஆஃப் the ரேர்ஸ்ல எடுத்துக்க முடியாது, இருந்தாலும் அவங்களுக்கு வந்து லைஃப் டைம்.
உண்மையிலேயே ஒரு நியாயம் கிடைத்திருக்கிறது. தாமதப்பட்ட நீதி தடுக்கப்பட்ட நீதினு சொல்வாங்க. இதுல கொஞ்சம் சீக்கிரமாகவே தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு மக்கள் போராட்டம் ஒரு காரணம். இனிமேலாவது பாலியல் குற்றவாளிகள் திருந்துவார்கள் என்று நான் நினைக்கிறேன். இதுல ஒரு வித்தியாசமான தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தூக்கு தண்டனைனா அவன் செத்து போன அப்புறம் அவனோட கொடுமை அவன் என்ன நடத்தினான்னு தெரியாது. நீ வாழ்நாள் முழுசும் நீ கொடுமையை அனுபவிக்க வேண்டும் என்று ஒரு தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இதே போல நாடு முழுவதும் உள்ள எல்லா மாநிலங்களிலும் உள்ள பாலியல் குற்றங்கள் வழக்குகள் தீவிரப்படுத்த வேண்டும். தமிழகத்திலும் நேற்று வந்து அந்த கொடூரனை உயர்நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். தீர்ப்பு கிடைக்கணும். இதில் நான் ஒரு இது பார்த்தேன், சபாநாயகர் அப்பாவு, தம்பி அப்படின்னு அவர் அழைக்கிறார், தம்பியாம். ஆக இதை மாதிரி அரசியல் தலையீடெல்லாம் இல்லாமல் தீர்ப்பு வர வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
பொதுவாக பா பாலியல் குற்றச்சாட்டு ச- ச- சட்டம் இயற்றுறோம், நம்ம சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் இயற்றுறோம். ஆனா மக்களுக்கு பெரு பெரும்பாலும் விழிப்புணர்வு ஏற்படுத்தலையே. இப்போ ஆசிரியர்கள் முதல் மாணவர்களே இதுல பாலியல் குற்றத்தில் சிக்கிறாங்க. அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தலையே.
இல்லை, அது சமுதாயத்திற்கும் அதில் பங்கு இருக்கிறது. ஆனால் அதற்காக கொடூரக்காரர்கள் நடமாடிக்கொண்டே இருக்க முடியாது என்பது எனது கருத்து.